இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். இருபது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கார்த்திகை நாலு நவம்பர் வியாழக்கிழமை. இன்று அமாவாசை, விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சுல இருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பனிரெண்டு பதினஞ்சுல இருந்து ஒன்று பதினஞ்சு வரை. மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை ஒன்று முப்பதிலிருந்து மூணு மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் போட்டி, ரிஷபம் செலவு, மிதுனம் சிக்கல், கடகம் லாபம், சிம்மம் முயற்சி, கன்னி விவேகம், துலாம் வரவு, விருச்சிகம் சிந்தனை, தனுசு கோபம், மகரம் வெற்றி, கும்பம் எதிர்ப்பு, மீனம் நற்செயல். இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.